ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, shooting schedule முடிஞ்சிடுச்சு. பேக் டு பேக் நிறைய அப்டேட்ஸுமே கிடச்சிச்சு, எல்லாத்தையுமே பார்க்கலாம். தமிழ் நியூ இயர் அன்னைக்கு நம்ம சுவாமி அவர்கள் சில பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட்டில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்களே, அதுவுமே அந்த கோலம் போடுற பிக்சர்லாம் வந்து வேற லெவல் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு பிக்சராக இருந்துச்சு. ஸோ அந்த பிக்சர் எல்லாத்துக்குமே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையாக எடிட் பண்ணி அதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த பிக்சர்ஸ்க்கு கூட. அண்ட் அந்த பிக்சரை வந்து நேற்றுக்கு ஸ்டோரியில் ரீஷேர் பண்ணி எஸ் அப்பா ஷர்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, சடனாக அப்பாவோட சட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஜியுமே போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒரு ட்ரிப் போயிருந்தாங்க இல்லையா நம்ம பிரவீன் சார் கூட. அப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷூ வந்து என்னுடைய அப்பாவோட இது அப்படின்னு சொல்லி, because ரெண்டு பேரும் சேம் ஹைட்டு, அந்த பாடி ஃபிட்னஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்காங்க. அதனால அப்பா சட்டையை போட்டிருக்காரு போல. அப்பாவோடைய அப்படியே ஜெராக்ஸ் காப்பியாக தான் சுவாமி அவர்கள் இருக்காங்க. அந்த ஷர்ட்டுமே வந்து செம்மையாக சூட் ஆச்சு. ஷெட்யூல் வந்து ஓவர் ஆகிடுச்சு போல, எப்பவுமே ஃபிஃப்டீன்த்தோட ஓவர் ஆகிடும் இல்லையா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து நம்ம சுவாமி சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட். சடனாக என்னன்னே தெரியல, இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் அவ்வளோ மழை, இங்கேயுமே வந்துட்டு அவ்வளோ ரெயின், இடி, அப்புறம் பவர் கட்டு எல்லாமே வந்து இப்போ நார்மல் ஆகிடுச்சு. பட் சடன் ரெயின் வந்து ஒரு அழகான ஹாப்பினஸ் கொடுத்துச்சு. அங்கே பெங்களூர்லேயுமே ரெயினாக இருக்குது அப்படின்ற விஷயத்த ஸ்டோரி மூலமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் முடிச்சு இப்போ வந்து ஹோம் டவுன் போயிருக்கா அப்படின்றத நமக்கு இன்டெரக்டாக கன்வேயுமே பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம லக்ஷ்மி பிரியா சைட்லேருந்து ஒரு காலையில் ஒரு அப்டேட் வந்து ஒரு ஃபேன் சைட்லேருந்து வந்திருந்துச்சு. எங்கேருந்து இந்த அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி, உங்கள் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், திருவண்ணாமலை போகிற ரூட்டில் தான் செஞ்சி இருக்குது. Because எங்களுக்கு வந்து அது பக்கம் அப்படின்றதுனால செஞ்சிலேருந்து எல்பி வந்து பார்த்தீங்கன்னா சாரி லுக்கில் அந்த பிக்சர் ஷேர் ஆகி இருந்துச்சு. அந்த பர்சனுமே வந்து சொல்லியிருந்தாங்க இது செஞ்சியில் எடுத்த பிக்சர் அப்படின்னு சொல்லி. நான் அப்போ வந்து எதிர்பார்த்தது ஒரு விஷயம், ஒருவேளை பக்கத்தில் தான் திருவண்ணாமலை இருக்குது போவாங்களோ அப்படின்னு சொல்லி. Because நாங்கள் அடிக்கடி போகிற ஒரு டெம்பிள் திருவண்ணாமலை தான், அதை தாண்டி தான் எப்பவுமே போவோம். ஃபியூ மினிட்ஸ் பேக் அதே மாதிரி அவங்களுமே திருவண்ணாமலை தான் போயிருக்காங்க. நம்ம எல்பி போயிட்டு ரொம்ப நாள் ரொம்ப நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் பெற்றிருக்காங்க போல. அந்த வந்து ஒரு பிக்சர் மூலமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க பிளெஸ்ட் அப்படின்னு சொல்லி. அந்த பிக்சர் இங்கே உங்களுக்காக. அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம வில்லன் கேங்ஸ்லாம் லாஸ்ட் ஷெடியூலில் எடுத்த ஒரு பிக்சரை ஷேர் பண்ணி நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்ற பேக்ரவுண்ட் பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சாரி, பேக்ரவுண்ட் சாங்கை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்சரில் ராகினி, பசுபதி அண்ட் அஜய் இருக்காங்க. அப்கமிங்ல பல சம்பவங்கள் நமக்கு காத்துட்டு இருக்கு. அண்ட் நிவின் அண்ட் ராகினி இருக்க மாதிரி ஒரு பிக்சருமே ஷேர் ஆச்சு. அப்கமிங் ரியாலிட்டி ஷோடைய பிக்சர் அது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.